Hi friends, Mumbai Indians அணிக்கும் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து டாஸ் ஜெயிச்ச பஞ்சாப் அணியோட கேப்டன் அஸ்வின் வந்து ஃபீல்டிங்கை வந்து தேர்வு செஞ்சார். மும்பை அணி வந்து பேட் பிடிக்க வந்தாங்க. அந்த அணியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறையும் வந்து ஓப்பனிங் வந்து ரொம்ப சூப்பராக வந்து அடிச்சு கொடுத்துருப்பாங்க. Rohit Sharma வந்து 18 பால் பிடிச்சி 32 ரன்கள் அடிச்சிருப்பாரு. டிகாக் வந்து 39 பால் பிடிச்சி 60 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாரு. Hitman வந்து 5 ஃபோர் அடிச்சு அபாரமாக வந்து விளையாண்டுருப்பாரு. Hitman Out ஆன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து விக்கெட்கள் வந்து விழுந்துகிட்டே இருந்திருக்கும். கொஞ்ச நேரம் பார்த்தீங்க அப்படின்னா டிகாக் மட்டும்தான் வந்து நிலைச்சு நின்று வந்து விளையாண்டுருப்பாரு. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Mumbai Indians அணி வந்து 20 ஓவருக்கு 176 ரன்கள் அடிச்சிருப்பாங்க. 7 விக்கெட் வந்து இழந்திருப்பாங்க. கடைசி சமயத்தில் வந்து ஹர்திக் பாண்டியா வந்து சூப்பராக வந்து அடிச்சிருப்பாரு. இந்த போட்டியில் வந்து அம்பையர் வந்து ஒரு தவறு பண்ணிட்டாரு. Rohit Sharma வுக்கு வந்து விஜயன் வந்து பால் போட்டிருப்பாரு. அந்த பாலில் வந்து Hitman வந்து LBW முறையில் வந்து Out ஆகி வெளியில் போயிருப்பார். அது வந்து அவுட்டு கிடையாது. ஆனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா அம்பையர் வந்து அவுட்டு கொடுத்துருப்பாரு. பொதுவாக Rohit Sharma மாதிரி வந்து முக்கியமான விக்கெட் விழுகும் பொழுது கண்டிப்பாக வந்து ரிவ்யூவுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து ரோஹித் வந்து ரிவ்யூ அப்ளை பண்ணாமல் வெளியில் வந்து வந்திருப்பார். வெளியில் வந்த பிறகு தான் அவருக்கு வந்து not out அப்படின்னு வந்து தெரிஞ்சிருக்கும். இதனால் Rohit Sharma ரொம்பவே வந்து கோவம் அடைஞ்சிருப்பார். அதோட மட்டும் இல்லாமல் மும்பை ரசிகர்களும் ரொம்பவே வந்து கோவம் அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா Rohit Sharma மட்டும் வந்து களத்தில் நின்றிருந்தார் அப்படின்னா ஸ்கோர் வந்து கண்டிப்பாக 200க்கு மேல் அடிப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. 18 பாலுக்கு 32 அடிச்சு அதிரடியாக தான் வேறு ரோஹித் வந்து விளையாண்டாரு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தவறுனால வந்து மும்பையோட ரன் ரேட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.